கர்த்தருடைய நாமம் நம் மத்தியிலே மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 165 வேத வினாவிடை பகுதிக்கு நாம் வந்திருக்கிறோம். இந்த நாள் வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு எண்களுக்குள் புதையல். ஏற்கனவே ஒரு பாற்றுதல் நம்ம பண்ணியிருந்தோம். ரெண்டாவது முறையாக இந்த எண்களுக்குள் புதையல் என்ற இந்த வேத வினாவிடை நிகழ்ச்சியை நம்ம பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? ஒவ்வொரு கேள்விகளும் நீங்க திரையில பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக ஒரு கேள்வியை உங்கள் முன்பதாக வைக்கிறேன். இப்பொழுது திரையில இந்த கேள்வியை பாக்குறீங்க. இதுல ஒரு நம்பர் தெரிவதை நீங்க பாக்குறீங்க. அதாவது 1055, 1055. இந்த எண்களை நீங்கள் பிரித்து வேதாகமத்துல ஒரு சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். என்ன கண்டுபிடிப்பீங்க? 1055. இந்த எண்களை பிரித்து வேதாகமத்தில் ஒரு சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். அடியின் விடையை சொல்றேன் பாருங்களேன். அடுத்த கேள்வியை நீங்க சொல்வதுக்கு எளிதாக இருக்கும். 10 கன்னிகைகள், 5 புத்தி உள்ளவர்கள், 5 புத்தி இல்லாதவர்கள். 10 கன்னிகைகள், 5 புத்தி உள்ளவர்கள், 5 புத்தி இல்லாதவர்கள். இதுதான் விடை. இப்படித்தான் இந்த எண்களுக்குள் புதையல் என்ற கேள்வி பதில நீங்கள் பதிலை கண்டுபிடிக்க போகிறீர்கள். ஓகே, முதலாவது கேள்விக்கு நாம் செல்வோம். திரையில நீங்க கேள்வியை பார்க்கலாம். இதுல நீங்க பாக்குற நம்பரை பாருங்க. 3005030 இந்த நம்பரை பாக்குறீங்க. இதை நீங்க எப்படி வேண்டுமானாலும் பிரிக்கலாம். ஆனா இதுல ஒரு சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வேதாகமத்துல ஒரு நபர் சம்பந்தப்பட்ட காரியம் நீங்கள் இந்த நம்பர்ல நீங்க பார்க்கலாம். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த ஒரு மனிதன் செய்த ஒரு காரியம். ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்த ஒரு மனிதன் ஆண்டவர் சொன்ன காரியத்தை செய்ததை பத்தி தான் இந்த முதலாவது கேள்வியில நம்ம பார்க்கிறோம். 3005030 இந்த நம்பரை நீங்க பிரிச்சு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறான்னு பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? நன்றாக யோசித்து பாருங்கள். ஆதியாகமம் புஸ்தகத்துல ஒரு முக்கியமான ஒரு சரித்திரம். ஓகே, விடை என்பது நோவாவுடைய பேழை. நோவா செய்த பேழை ஆண்டவர் சொன்னபடியே அது 300 முழ நீளமாக இருக்க வேண்டும் என்றும், 50 முழ அகலமாக இருக்க வேண்டும் என்றும், 30 முழ உயரமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொன்னார். அந்தபடியே நோவா அந்த பேழையை செய்தார் என்று வேதாகமத்திலே பார்க்கிறோம். முதலாவது கேள்விக்கான விடை நோவாவுடைய பேழை. ஓகே, இந்த நாளின் இரண்டாவது கேள்விக்குள்ளாக செல்வோம். எண்களுக்குள் புதையல் என்ற தலைப்பின் கீழாக இங்கே ஒரு நம்பரை பாக்குறீங்க, 2 0 0 2 5 5 1 0 0 2 0 0 என்ற எண்களை நீங்க பாக்குறீங்க. இந்த பெரிய எண்களாக இருந்தாலும் அதை பிரித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு எளிதாக இருக்கும். இந்த எண்களை பிரித்து ஒரு காட்சியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். வேதாகமத்திலே ஒரு சரித்திரத்திலே வருகிற ஒரு காட்சி நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நம்பரை பிரித்து பாருங்க, உங்க விடை எளிதாக கிடைத்துவிடும். இது தாவீதினுடைய சரித்திரத்தை உள்ளடக்கிய ஒரு சம்பவம். இப்போ நீங்க எளிதாக கண்டுபிடித்து விடலாம். தாவீதினுடைய சரித்திரத்தை உள்ளடக்கிய ஒரு சம்பவம். இந்த எண்கள் அதுல வருவதை நம்ம பார்க்கிறோம். ஒரு பெண்மணியை குறித்து நம்ம இந்த எண்களை பார்க்கும் பொழுது நம்ம கண்டுபிடித்து விடலாம். ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி தாவீதை சந்திக்கும் பொழுது கொண்டு வந்த இந்த பொருட்கள் என்று சொல்லலாம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான். கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓகே, விடை என்பது தாவீதை சந்திக்க அபிகாயில் என்பவர்கள் வருகிறார்கள். தன்னுடைய கணவனை காப்பாற்றுவதற்காக முற்படுகிறார்கள். அப்பொழுது தாவீதை சந்திக்க வரும்பொழுது கொண்டு வந்த பொருட்கள் அதுல பாத்தீங்கன்னா 200 அப்பம், 2 துருத்தி திராட்சரசம், 5 சமையல் பண்ணப்பட்ட ஆடுகள், 5 படி வறுத்த பயிறு, 100 வற்றலாக்கப்பட்ட திராட்சை குலைகள், 200 அத்திப்பழ அடை, இப்படியாக அவர்கள் கொண்டு வந்ததை நம்ம பார்க்கிறோம். விடை என்பது அபிகாயிலுடைய சம்பவம் என்பதை நாம் பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் மூன்றாவது கேள்விக்கு செல்வோமா? இப்பொழுது திரையில ஒரு நம்பரை பாக்குறீங்க. இந்த நம்பருக்குள்ள வேதாகமத்துல வருகிற ஒரு காட்சியை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஒரு நபருடைய சரித்திரத்தை உள்ளடக்கிய ஒரு சம்பவம். இது பழைய ஏற்பாட்டை சார்ந்த ஒரு சம்பவம். ஓகே, அதுல பாருங்க, 5 0 4 5 4 0 3 0 2 0 1 0 என்று இந்த எண் வருவதை நீங்க பாக்குறீங்க. இதை நீங்கள் பிரித்து இந்த எண்களுக்குள் இருக்கிற ஒரு புதையல், ஒரு சம்பவத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். ரொம்ப ஆழமா திங்க் பண்ணுங்க. ஈஸியான கேள்விதான். பதில் கண்டுபிடிச்ச அப்புறம் இவ்வளவு ஈஸியா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. அதை போல ஒரு எளிதான ஒரு கேள்வி, நம்முடைய முற்பிதாக்களில ஒருவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை உள்ளடக்கிய ஒரு காட்சி. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். பார்க்க ரொம்ப நீளமான நம்பர் போல தெரியுது, ஆனா பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப எளிதான ஒரு பதில் தான் இதற்குண்டு. கண்டுபிடிங்களா பார்க்கலாம். பழைய ஏற்பாட்டுல இந்த கேள்விக்கு பதிலை ஒரு சுருக்கமான ஒரு வார்த்தையை சொல்ல வேண்டும் என்றால் பரிந்து பேசுதல் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க எளிதாக. கண்டுபிடிங்க பார்க்கலாம். பரிந்து பேசுதல். இதற்கு மேல உங்களுக்கு எளிதான குழு கொடுக்க முடியாது. யார் கண்டுபிடிக்கான்னு பார்க்கலாம். பரிந்து பேசுதல். ஓகே, விடை என்பது இது ஆபிரகாமுடைய சரித்திரத்திலே ஆபிரகாமுடைய பரிந்து பேசுதலை குறித்து சொல்லப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கிறோம். விடை என்பது ஆபிரகாமின் சரித்திரம். ஆபிரகாம் பரிந்து பேசும் பொழுது சோதோம் கொமோரா பட்டணத்துக்காக 50 நீதிமான்கள், 45 நீதிமான்கள், 40 நீதிமான்கள், 30 நீதிமான்கள், 20 நீதிமான்கள், 10 நீதிமான்கள் என்று கடைசி வரைக்கும் அப்படி சொன்னதை நம்ம பார்க்கிறோம். அப்படி என்றால் சரித்திரம் என்பது ஆபிரகாமின் சரித்திரம். இதை வந்து ஆதியாகமம் 18ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கலாம். ஓகே, அடுத்த கேள்விக்கு செல்வோமா? இந்த நாளின் நான்காவது கேள்வி எண்களுக்குள் புதையல் என்ற தலைப்பின் கீழாக 3060100, 3060100 இந்த எண்களுக்குள் வருகிற ஒரு சரித்திரத்தை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். யார் கண்டுபிடிக்கிறார் என்று பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டுல ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு காட்சி. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஓமையை எடுத்துக்கொள்வோமே. ஓமையை எடுத்துக்கொள்ளும் பொழுது அந்த ஓமையில வருகிற ஒரு நம்பர் தான் இது. இது என்ன என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். 3060100 இதில் வருகிற ஒரு காட்சி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன ஓமை. ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான். பார்க்கறதுக்கு தான் ஒரு பிரமிப்பா இருக்கும், ஆனா ரொம்ப எளிதான ஒரு கேள்வி. 3060100 இது எதை குறிக்கிறது? புதிய ஏற்பாட்டில் உள்ள ஒரு ஓமை. சில பேர் கண்டுபிடிச்சீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, விடை என்பது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட ஓமை என்பதை நம்ம பார்க்கிறோம். ஓகே, அந்த நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் 30, 60, 100 பலன் கொடுக்கிறார்கள் என்று சொன்னது போல இந்த பதில் வருவதை பார்க்கிறோம். 30, 60, 100. ஓகே, இதுதான் விடை. அடுத்த கேள்வி சொல்லுவோமா? ஐந்தாவது கேள்வி இது. ஐந்தாவது கேள்வி எண்களுக்குள் புதையல் என்ற தலைப்பின் கீழாக இதுல ஒரு நம்பர் நீங்க பாக்குறீங்க. 662739, 662739. இந்த எண்களுக்குள்ளாக வேதாகமத்திலிருந்து ஒரு பொக்கிசத்தை, புதையலை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும்.
இது சம்பவம் என்று சொல்ல முடியாது, ஓமை என்று சொல்ல முடியாது, அல்லது வேதாகமத்தில் ஏதோ யாருடைய சரித்திரம் என்று சொல்ல முடியாது. இது வேதாகமத்தை உள்ளடக்கியது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வேதாகமத்தை உள்ளடக்கியது அப்படின்னா நீங்க வேதாகமத்தை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். நான் எல்லாத்துக்குமே ரொம்ப எளிதான குழுவா தான் கொடுக்குறேன். வேதாகமத்தை பற்றி சற்று சிந்தித்து பாருங்கள். வேத புத்தகத்தினுடைய மகத்துவத்தை குறித்து சிந்தித்து பாருங்கள். அதனுடைய அமைப்பை குறித்து சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு எளிதாக விடை கிடைத்துவிடும். வேத புத்தகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கிறது? இந்த எண்ணை வைத்து அப்படியே யோசித்து பாருங்கள். சில பேர் சரியான விடையை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள். ஓகே, விடை என்பது வேதாகமம். வேதாகமம் 66 ஆகமங்களை உள்ளடக்கியுள்ளது. 27 புதிய ஏற்பாடு ஆகமங்கள், 39 பழைய ஏற்பாடு ஆகமங்கள். இதுதான் இந்த கேள்வியின் விடையாக இருக்கிறது, வேதாகமம். திரையிலே உங்களுக்கு பதில் வருவதை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இந்த நாளின் அடுத்த கேள்விக்கு நாம் செல்வோம். ஆறாவது கேள்வி, எண்களுக்குள் புதையல். இதுல நம்பரை பாக்குறீங்க, 86100175. இந்த எண்களை அப்படியே சற்று யோசித்து பாருங்கள். இதற்குள்ள ஒரு மனிதருடைய சரித்திரம், வேதாகமத்திலே இடம்பெற்றிருக்கிற ஒரு முக்கிய மனிதருடைய ஒரு சரித்திரம் இதற்குள்ளாக அடங்கும். அதை பிரித்து பார்ப்பது உங்களுடைய யோசனையில் உள்ளது. நீங்கள் சரியாக பிரித்து யோசித்து ஒவ்வொரு நம்பருக்குள்ளும் ஒரு சம்பவத்தினுடைய ஒரு காட்சியை நீங்கள் எடுத்துரைக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறார் என்று பார்க்கலாம். உங்கள் சிந்தையை தூண்டக்கூடிய நிகழ்ச்சி இது. 86100175. பழைய ஏற்பாட்டிலுள்ள ஒரு சரித்திரம், ஒரு முக்கிய நபருடைய ஒரு சரித்திரம். அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதிகளில் நடந்த ஒரு சரித்திரம், அதனுடைய நம்பர் நீங்க இதுல இருப்பதை பார்க்கலாம். கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஏற்கனவே இவரை பற்றி ஒரு கேள்வி வந்திருக்கிறது. நம்முடைய முற்பிதாக்களில் ஒருவர் தான் ஆபிரகாமை பற்றி. இப்ப கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஆபிரகாமை பற்றி தான் விடை. எப்படி அந்த எண் அவருக்குள்ள வருவதை நீங்க பார்ப்பீங்க. கடினமாக இருக்கிறது என்று சொன்னால் நானே சொல்லிவிடுகிறேன். விடை என்பது 86 வயதில் இஸ்மவேல் ஆபிரகாமுக்கு பிறக்கிறார். 100 வயதில் இஸ்மவேல் ஆபிரகாமுக்கு பிறக்கிறார். 175 வயதில் ஆபிரகாம் மரிக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதுதான் விடை. விடையே ஆபிரகாமை பற்றி நாம் பார்க்கிறோம். அடுத்த கேள்விக்கு சொல்லுவோமா? ஏழாவது கேள்வி, எண்களுக்குள் புதையல். ஏழாவது கேள்வி. இதுல வருகிற நம்பரை நீங்க பார்க்கலாம். 52500012. 5250000012. இந்த எண்களுக்குள் வருகிற ஒரு சம்பவம், ஒரு புதையல், ஒரு சரித்திரத்தை நீங்கள் வேதாகமத்திலிருந்து கண்டுபிடிக்க போகிறீர்கள்.
புதிய ஏற்பாட்டுல உள்ள ஒரு சம்பவம். பார்க்கலாம் யார் கண்டுபிடிக்கிறாங்கன்னு சொல்லி. புதிய ஏற்பாட்டுல ஒரு அற்புதத்தை உள்ளடக்கியது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எளிதாக ஒரு வியூ ஒன்று கிடைத்திரும். அற்புதத்தை உள்ளடக்கிய ஒரு காட்சி இது. இந்த நம்பர்ல வருகிற ஒரு நிகழ்ச்சி அற்புதத்தை உள்ளடக்கியது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காங்க. இந்த நம்பரை உள்ளடக்கிய ஒரு அற்புதம் இருக்கிறது. அந்த அற்புதம் எது என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். 52500012. கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓகே, இதற்கான விடை என்பது 5 அப்பம் 2 மீன் 5000 பேர் போஷிக்கப்படல், 12 கூடை நிறைய மீதி எடுத்த சம்பவம். ஆண்டவரை இயேசு கிறிஸ்து செய்த ஒரு அற்புதத்தை இது குறிக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஓகே, 5 அப்பம் 2 மீன் சம்பவம் என்பது விடையாக இருக்கிறது. ஓகே, இந்த நாளின் எட்டாவது கேள்விக்கு செல்வோம். எட்டாவது கேள்வியில ஒரு நம்பரை பாக்குறீங்க. 552210. 552210. இந்த கேள்விக்குள் வருகிற ஒரு காட்சி எது? எண்களுக்குள் புதையல். வேதாகமத்துல புதிய ஏற்பாட்டுல தான் இது இருக்கு. 552210. உவமைகள்ல தான் இதுவும் வருவதை நம்ம பார்க்கிறோம். நன்றாக சிந்தித்து பாருங்கள். நீங்க பிரிக்கிறதுல வைத்துதான் நீங்க கண்டுபிடிப்பது எப்படி என்பது சொல்ல முடியும். நீங்கள் சரியாக பிரித்து விட்டீங்கன்னா சரியான விடையை எளிதாக நீங்கள் கண்டுபிடித்து விடுவீர்கள். அந்த சம்பவத்தை பொறுத்து நீங்கள் கரெக்டா அதை பிரிக்கணும். ஒரு உவமை, பிரயாசம் என்று சொல்லலாம், அல்லது ஆண்டவருக்காக நம்ம பயன்படணும் அப்படிங்கறத நம்ம சொல்லலாம். இப்ப புரிகிறதா? மூடி மறைத்தல் கூடாது. ஆண்டவருக்காக நம்முடைய தாளந்துகளை பயன்படுத்த வேண்டும். இப்போ நீங்க எளிதாக கண்டுபிடித்து விடுவீங்க. தாளந்துகள் சம்பந்தப்பட்ட ஒரு உவமையை பற்றி சொல்லும் பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம். ஓகே, விடை சொல்லட்டுமா? 5 தாளந்துடையவன் 5 தாளந்தை சம்பாதித்த அந்த காட்சி. 2 தாளந்துடையவன் 2ஐ சம்பாதித்தான். ஆனால் ஒரு தாளந்தை வாங்கினவன் என்ன செய்தான்? புதைத்து வைத்தான். அவன் வேற எதுவும் சம்பாதிக்கல. அதுக்காக 0 என்று அங்கு போடப்பட்டுள்ளது. ஓகே, இதற்கான விடை இந்த தாளந்துகள் உவமையை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்த கேள்விக்கு நாம் செல்வோம். இந்த நாளின் ஒன்பதாவது கேள்விக்கு செல்வோம். ஒன்பதாவது கேள்வி எண்களுக்குள் புதையல் என்ற இந்த நிகழ்ச்சியில இங்க எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது 6001208. 6001208. உங்களுக்கு திரையில இந்த எண்கள் வருவதை நீங்க பாக்குறீங்க.
இந்த சரித்திரத்துக்குள் ஒரு நபர் இருக்கிறார். அவர் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த எண்கள் யார் சரித்திரத்துக்குள் அடங்கும்? சரியாக பிரித்து அந்த நிகழ்ச்சியை கரெக்டாக நீ சொல்லணும். எண்களை பிரிப்பது மாத்திரமல்ல, அந்த எண்களை சார்ந்த விஷயத்தை நீங்கள் தெளிவாக குறிப்பிட வேண்டும். அது யாருடைய சம்பவம் என்பதை நீங்கள் கண்டுபிடித்து விட்டால் யோசித்து நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். எண்களுக்குள் புதையல், இந்த எண்களுக்குள் வருகிற சரித்திரத்தை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு சரித்திரம், ஆதியாகமம் புஸ்தகத்தில் உள்ள ஒரு சரித்திரம், எல்லோருக்கும் தெரிந்த ஒரு அழகான ஒரு சரித்திரம். ஓகே, நோவாவுடைய சரித்திரம் இப்ப கண்டுபிடிங்களேன். நோவாவுடைய சரித்திரத்துல இந்த எண்களை பிரித்து நீங்கள் கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். நோவாவுடைய சரித்திரம். அடியேன் விடையை சொல்லிவிடுகிறேன். நோவா 600 வயதாயிருக்கும் பொழுது ஜலப்பிரளயம் வந்தது. நோவா 120 வருஷம் பிரசங்கம் பண்ணினார். பேழைக்குள்ளே 8 பேர் இருந்த அனுபவத்தை பார்க்கிறோம். நோவாவுடைய காட்சியை அழகாக இந்த எண்கள் விவரித்து சொல்வதை பார்க்கிறோம். நோவா என்பது விடை. இந்த நாளின் கடைசி மற்றும் 10வது கேள்விக்கு நாம் செல்லுவோம். இப்பொழுது திரையில நீங்கள் எண்களை பார்க்கிறீங்க. 1 2 1 8 3 8, 1 2 1 8 3 8 என்ற எண்களை பார்க்கிறீர்கள். இது 3 பகுதியாக உள்ளடக்கிய ஒரு சரித்திரம். 3 சரித்திரத்தை உள்ளடக்கியது. அதை நீங்கள் பிரித்து கண்டுபிடிக்க வேண்டும். இந்த மூன்றினுடைய காரியங்களும் ஒரே தலைப்பின் கீழாக வரும். மூன்றும் ஒரே கண்ணோட்டமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அற்புதங்கள் என்று சொல்லலாம். அற்புதங்கள் என்று சொல்லும் பொழுது இந்த மூன்றை நீங்கள் பிரித்து 3 காட்சிகளாக, 3 சம்பவங்களாக பிரித்து நீங்கள் காண்பிக்க வேண்டும். யார் கண்டுபிடிக்கிறார் என்று பார்க்கலாம். அற்புதங்கள் எண்களுக்குள் புதையல் என்கிற கேள்வியில 10வது மற்றும் கடைசி கேள்வி 1 2 1 8 3 8. இதை சரியாக பிரித்து 3 காட்சிகள், அற்புதத்தை சார்ந்து 3 காட்சிகளை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஓகே. விடை என்பது 12 வருஷ பெரும்பாடுள்ள ஸ்திரீ, 18 வருஷ கூனி, 38 வருட பெதஸ்தா குல வியாதியசன். இதுதான் விடையாக இருக்கிறது. 3 அற்புதங்களை இந்த கேள்வி உள்ளடக்கி உள்ளது. ஓகே, இந்த நாளில நம்ம எண்களுக்குள் புதையல் என்ற தலைப்பின் கீழாக வேத வினாவிடை நிகழ்ச்சியில நம்ம படித்தோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு நிகழ்விலே நாம் கலந்து கொள்ள இருக்கிறோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அநேகர் இந்த வேதத்தை பற்றிய அறிவிலே வளர்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் தாமே நமக்கு தருவாராக. ஆமென்.